ஒரு சிற்பி ஒரு பெரிய பாறையை தன்னுடைய கூடாரத்துக்கு எடுத்துட்டு வந்தார். அவர் அதை தன்னுடைய கையில வச்சிருக்கிற உளியால செதுக்க ஆரம்பிக்கிறார். அப்படி செதுக்கும் போது அந்த பாறைக்கு மேல இருந்த கற்கள் சிறிய சிறிய துண்டுகளா உடைஞ்சு கீழே விழ ஆரம்பிச்சுது. அவர் தொடர்ந்து அந்த பாறையை செதுக்கிறாரு. பத்து வருஷம் கழிச்சு விலை மதிக்க முடியாத ஒரு நல்ல சிலையை உருவாக்கிட்டார். உடனே அந்த சிலையை எடுத்துட்டு போய் ஒரு பெரிய அரங்கத்துல வைக்கிறாரு. அந்த அரங்கத்திற்கு போறதுக்கு ஒரு நல்ல படிக்கற்கள் உருவாக்கணுமே அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது அவருக்கு ஒரு நல்ல யோசனை கிடைக்குது. இந்த பாறையை முதல் முதல்ல நம்ம செதுக்கும் போது அந்த பாறைக்கு மேல இருந்து சிறிய சிறிய துண்டுகளா உடஞ்சி விழுந்த கற்களை வச்சு இந்த படிக்கற்களை அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அதே மாதிரி நல்ல படிக்கற்களும் அமைச்சிட்டாரு. அந்த சிலையை பார்க்கறதுக்கு மக்கள் எல்லாரும் போறாங்க. அந்த சிலை ரொம்ப ஃபேமஸ் ஆயிருது. அந்த சிலைக்கு பக்கத்துல இருந்து போட்டோலாம் எடுத்துக்கிடுறாங்க. அதே மாதிரி அந்த சிலையும் நல்லா புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனங்கள்லாம் பார்த்துட்டு போன உடனே அந்த படிக்கற்கள்லாம் அந்த சிலையை பார்த்து கேட்டுச்சான், நீ செதுக்கப்பட்ட பாறையிலிருந்து தான் நாங்களும் உடைக்கப்பட்டோம், உன்னை செதுக்கின சிற்பினுடைய கைகளில் தான் நாங்களும் இருந்தோம். ஆனா உனக்கு மரியாதை கிடைக்குது, எங்களுக்கு அவமரியாதையா இருக்குது. ஜனங்களெல்லாம் உன்னையே மதிக்கிறாங்க, எங்களை மிதிக்கிறாங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். உடனே அந்த சிலை சாந்தமா பதில் சொல்லிச்சான், அந்த சிற்பி உங்களை ஒரு அடி அடிக்கும் போதே நீங்க எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துட்டீங்க, அதனாலதான் நீங்க இன்னைக்கு கீழே இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் அடியை தாங்கி கொண்டனா இன்னைக்கு மேலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். பல நேரங்கள்ல தேவன் நம்மளை நடத்தக்கூடிய விதம் நம்மளால புரிந்து கொள்ள முடியல. என்ன இந்த பிரச்சனை, என்ன இந்த நிந்தனை, என்னை உருக்குலைந்து போக பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அவர் நம்மளை அக்கினியின் ஊடாய் நடத்துவது நம்ம அழிந்து போவதற்காக அல்ல, நல்ல பொன்னாய் விளங்குவதற்காக. நம்ம கேட்க வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், என்னுடைய பலவீனத்துல உங்களுடைய பலன் பூரணமா விளங்க பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு. அப்படி கேட்கலாமே.